ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஒன் டே ட்ரிப் ரத்னகிரி தீர்த்தகிரிக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக முருகர் ஸ்டாச்சு வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நாளாக சொல்லிதான் இருந்தாங்க. சும்மா இன்றைக்கி எங்கள் கம்பெனி வேறு அதிசயமாக மூணு நாள் லீவ் விட்டான். அதனால் போகி ஃபஸ்ட்டு நாள் லீவ் அன்றைக்கி நம்ம நாங்கள் ரத்னகிரி அண்டு தீர்த்தகிரிக்கு போயிட்டுங்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு போகிறப்போ ட்ராவலு, அங்கே ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி உள்ள வீடியோ எடுக்க தான் அலோடு பண்ணல, இருந்தாலும் சும்மா விடுவேனா நான் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அதுலேயும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரைட் எடுத்துக்கோங்க தம்பி. அருள்மிகு தீர்த்தமலை கோயில், அந்த மலைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் காய்ஸ். பார்த்துக்கோங்க. அந்த குடம் அண்ணன் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு குடமாக தெரியுது காய்ஸ். எங்கள் கோயிலுக்கு போகிறதுக்காக இது சாமி கோயில் பஸ்ஸு நின்றுருக்கு. அண்ணா ஒருத்தர் செக் பண்ணிருக்காப்புல. அதுதான் அதை ஏறிடுறான். அப்படியே அப்படியே ஸ்லோவாக போ, அப்படியே கிட்ட போ போ.
இரு இரு, இங்கே நிறுத்துறேன்.
ஏன் நிறுத்துற?
ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும்.
அதை தான்டா அப்படியே
என் வண்டியில் என் ஃபோனில் ஏறுறான் நான்.
பக்காவாக இருக்குது. போக முடியாது உன் ஃபோனு ஜிப்
வீடியோ
எல்லாம் போயிட்டுருக்கு. மூடிட்டு போ. படிக்கட்டு காய்ஸ், படிக்கட்டுலேயும் போகலாம். ஆனால் நம்ம வந்து இதில் தான் போயிட்டுருக்கோம். அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்களா தீவிரவாதி காய்ஸ், பார்த்துக்கோங்க. டீ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
போ போ வண்டியில் போ.
நடந்து இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. கையெல்லாம் வலிக்குது தேவையில்லாத. கூல்ட்ரிங்க்ஸ் நல்லாயிருக்கும். மழை ஒன்றும் தெரியல. ஆ போடுறான் அந்த சாட்டி. காய்ஸ் இந்த செக் போஸ்ட்டில் வந்து எதுவும் காசெல்லாம் வாங்குறதில்ல. அந்த நம்பர் நோட் பண்ணுங்க. அவன் தீவிரவாதி காய்ஸ். இதெல்லாம் ரெண்டாவது கிலோ போகணுமா?
ஏறிடுமா? ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் நல்ல இது இல்லை. ஆ ஐம்பது ரூபா டோக்கனுங்களா?
டூ வீலருக்கு பத்து ரூபா டோக்கனு. ரெண்டு வண்டியில் போனோம். ஃபஸ்ட்டு போனவன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து டோக்கன் வாங்கிட்டான். அதனால் நாங்கள் உள்ளே போயிட்டோம்.
பொறி கடைங்கெல்லாம் இருக்குது பாருங்கள் காய்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா எதுவும் எடுத்துகிட்டு வர தேவையில்ல. இங்கே பொம்மை கம்பெல்லாம் வாங்கிட்டு போகலாம். கடையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் சத்தி, கடையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே போ.
கடல் தானே.
ஏன்னா
கருப்பூரி செர்ரி பிளாகர்னு ஒருத்தன் ஓபன் பண்ணி பாரு.
யார் கண்ணாடி போட்டாலும் ஏதோ போஸ்டர் எடுத்துன்னு இருக்கிறான் பாரு. அவன் வந்து சேர்த்துங்க பாரு.
நானும் கவர் ஆகணும்னா எல்லாத்துக்கும் லைக் போட்டுக்கிறேன் உங்க ஸ்டோரிக்கு. இது
சும்மா கமெண்ட் கூட பண்ணிக்கிறான்பா.
மூலஸ்தானம் போகிறப்ப வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போகிறப்ப பார்க்கலாம். அப்படியே கூட்டம் கம்மியாக இருந்தனால வீடியோ எடுத்துட்டேன் பாருங்கள்.
மெமரிஸ்ல சேவ். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் போட்டோ மெமரிஸ்லேயே இருக்கு. டிராவல் பண்ணது.
ஆமாம்,
காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து இதுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்?
அதான்.
காலணிகளை இங்கே விடவும், நாங்க அங்கேயே விட்டோம்.
ஆ
அந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு.
ஓ, இவந்து பாத்தியா தாஸ்க்கு டென் கே போயிட்டு இருக்குது.
ஆ பார்த்தியோ இல்லையோ, இது எப்போ அந்த மாதிரி அது எல்லாம் ஒட்டிச்சு.
அவனுக்கு நல்லா ரீச் ஆகுது அவனுக்கு. இன்னும் அந்த ஐஃபோன்
நம்ம ஆண்ட்ராய்டுல எடுப்போம்.
ஐஃபோன் ஷேக் ஆகிறதுலாம் அப்படியே அதெல்லாம் ஒரு ஆப்பில் போட்டு இவன் கிளியர் பண்ண எல்லாத்தையும்.
அதுக்கு முன்னாடி மூஞ்சி தெரியறதுக்கு முன்னாடி ஒரு ஷாட் எடுத்துக்கணும். மூஞ்சி தெரியறதுக்கு முன்னாடி ஒரு ஷாட், பாதி மூஞ்சி தெரியறப்போ ஒரு ஷாட்டு, ஃபுல் மூஞ்சி தெரியறப்போ ஒரு ஷாட்டு.
அதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் சேர்க்கணும் ஒன்றா.
ரொம்ப எனக்கு காலியாக தான் இருந்துச்சு மாமா அந்த பஸ்.
போகிறேன் நான் அதே மாதிரி வந்து
லொக்கேஷனும் நல்லாயிருக்கு, மேலே இருந்து பார்க்க வியூவும் நல்லாயிருக்கு. ஒன்று ப்ளஸ் பாயிண்ட்னா நாங்கள் போகிறப்போ கூட்டமே யாரும் இல்லை. நீங்களே பாருங்களேன், கூட்டமே கம்மியாக தாங்கிறாங்க. நல்லா நிதானமாக தரிசனம் பார்த்துட்டு மேலே போயிட்டு ஸ்டாச்சு பார்த்துட்டு இதோ கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரத்னகிரிக்கு தீர்த்தகிரி முடிச்சுட்டு ரத்னகிரி கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வீட்டில்
இது என்னடா பாப்பா, இது அந்த சிலை வாங்கிட்டு போட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
எங்கள் திருப்பதியில் வந்தா.
ஆ எடுத்துகிட்டு போன போது மறந்தே மறந்துட்டேன்.
Bye bye guys,
பாய் சொல்லுங்க guys.
guys bye guys, bye tata see you later. நான் ஒன்று அமுத்தி பெல் பட்டன் அமுத்தி வச்சு
ஏய்
என்ன வாங்குறா?
பச்சை பட்டாணி
கால் கிலோ ஐநூறு வாங்கிக்கோ. டேஸ்ட் எடுக்கலாமா கொஞ்சம்?
பச்சை பட்டாணி
மொத்த பேர் கொஞ்சம் கொடு.
எந்த பச்சை கலரா?
பச்சை பட்டாணி
கால் கிலோ முப்பது ரூபாவா?
இது எவ்வளோண்ணா? ஆமாம்,
பச்சை பட்டாணி
பச்சை பட்டாணி அல்வா வீட்டுக்கா?
எது எடுத்தாலும் இருபது ரூபாவா?
பொம்மை வாங்கிறது போயிட்டானா? ஒன்றும் இல்லை, நான் பொம்மை.
அண்ணன் பசங்க வருவாங்க இன்னைக்கு நைட்டு.
ஆ ஆ
இதான் சொன்னல
இதெல்லாம் பொங்கலுக்கு சாரி நம்ம திருவிழா காதில் மாட்டிக்கணும்.
ஐயா பைத்தியக்காரா, இதை வாங்கி போய் வச்சிருந்தா எங்க ரெண்டு பசங்க
நானே இப்போ ஆயிலில் கை விட போகிறேன்
அதுதான்
என்னத்துக்கு?
ஏசியில்.
பண்ண ஃபோன் பண்ணு, ஒரு ஆன்சர் பண்ண.
எவ்வளோண்ணா இது? இது இதெல்லாம்
நானே மணியண்ணா சக்திவேலு
சின்னஸ்ண்ணா சின்னஸ்ண்ணா.
இது இது முன்னாடி முன்னாடி சின்னது.
அப்புறம்
இது அந்த முருகர் அதில் அது இல்லை சின்னசு. இது இதுண்ணா ஆ அதான் அதான் சிங்கிள் இல்லைங்களா? முருகர் மட்டும் சிங்கிள்னா தானே. அது எவ்வளோ வருது?
என்னடா
கற்பூரம் பாக்கெட்
சுப்பா எங்கடா? சுப்பனை விட்டு வந்துட்டீங்களா என்ன?
இதுவும் போயிட்டான் ஒரு பொறிமிட்டுமா.
எதுப்பா இதுல செகண்டுக்குதா?
அதோ போயிட்டாரு.
துண்ணு போட்டு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ அப்படி வந்தவா இப்போ பிரியாணி போகிறாப்பா.
கோயிலுக்கு வந்து பிரியாணி பற்றி பேசுகிறோம் பாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடா.
அல்வா கால் கிலோ முப்பது ரூபா, கால் கிலோ முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா,
நூறு ரூபாய். அவன் தாங்கடா ப்ராப்பர்ட்டி.
இது நூறுரூவா.
நூறு ரூபாய்.
பரவாயில்ல, நூறுரூபாய்க்கு
எத்தனை கிலோ விற்குது?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து
ஐம்பது ரூபா.
அஞ்சு எட்டு.
பரவ ஒரு அஞ்சு ஆறு செட்டு.
ரத்னகிரிக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தா கோலா ஐஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மூணு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே இல்லையா?
ஒரு ஐஸ் இருபது ரூபா.
ஆ யூடியூப் விளாகர்.
நான் போகிறதுக்குள்ளே ஐஸு போட்டு முடிச்சிட்டாங்க.
இங்கே பார்த்தீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் சாப்பிட்டுக்கிறோம்.
வந்து சாப்பிட்டு தரிசனம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எதனா பேசினே
இந்த மூ மலை ஏறிட்டுருக்கோம்.
ஒன்றும் வேணாம்.
இங்கே கூட வீடியோ அலோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஒரு பையன் வீடியோ எடுத்து ஃபோனை மாட்டிக்கினா திரும்பியும் அங்கே ஃபைன் கட்டி ஃபோனை திரும்பி திரும்பி கொடுத்தாங்க. நான் ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தரிசனம் மூலஸ்தானத்தில் சரி எல்லாம் நம்ம பார்க்க தான் என்னென்னு எடுத்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கோபுரம் தெரியுதா?
கோயிலுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி கால் எல்லாருமே கால் கழுவிட்டு தான் போகிறாங்க. அது அது நல்லது தான். நம்ம கோயிலுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி கால் கழுவிட்டு போகிறது நல்லது தான். முன்னாடியே குழா வச்சுக்கிறாங்க, நல்லா கால் கழுவிட்டு முகம் கழுவிட்டு போக வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். மூணு முப்பதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் ஓப்பனு. சும்மா நாங்கள் ரெண்டரை மணிக்கே போயிட்டோம். போயிட்டு அங்கே உக்காந்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்ன சென்னை போகிறப்ப இந்த கோயிலை பார்த்துட்ருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் இந்த கோயில் போவோம்னு நினைப்பேன். ஆனால் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிறேன். அவ்வளோதான், கரெக்டாக மூணே காலுக்கு கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் உள்ளே போயிட்டு மூலஸ்தானம் பார்த்துட்டு ரிட்டன் கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. அந்த வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூலஸ்தானம் வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ தானே கேக்கு வெட்டினா அந்த இது வெட்டணும்னு சொல்லியிருந்தா, கட்டிங் வெட்டினா தலையை வெட்டணும்ட்டு.
போலாமா? அரோகரா.
இந்த தாத்தா தான் இந்த கோயிலை கட் கட்டியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய குளம் நிறைய இதுவெல்லாம் இருக்குது, ஒன்று எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த பைபாஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பஸ்ஸில் போகிறப்ப இந்த கோயிலை பஸ்ஸுலேருந்தே பார்ப்பேன். ஒரு நாள் வரணும்னு நினச்சேன், அது இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நினைவு வைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வீடியோ முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன் டே ட்ரிப்பில் ரெண்டு கோயில் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.